செருப்பு பெஞ்சிடும் மிஞ்சி வாடா.
என்னம்மா?
அவன்கிட்ட வேலை எவர வேலையும் வச்சுக்காத. உனக்கு கிடைச்ச புருஷன் மாதிரி யாருக்கும் கிடைக்க மாட்டாடி. நீ ஊன்ன உடனே ஓடியாரா. எவ்வளோ பக்குவமாக நீ வச்சுக்கிறியோ அவ்வளவுக்கு உனக்கு நல்லது. ஆம்பளை ஆம்பளை மாதிரி வச்சுக்கணும். இருங்கடி இருங்க, சினிமாவுக்கா போறிய? அதுவும் வீட்டில் சொல்லாமல் கொள்ளாமல் கோயிலுக்கு போகிறோம்னு சொல்லிவிட்டு பச்சை பிள்ளைய விட்டுட்டு போறியே. அப்போ உங்களுக்கு எவ்வளவு தென்னாவட்டு இருக்கு. இன்னைக்கு உங்களுக்கு ஆப்பு வச்சுருக்கேன், இருங்க. ம் என்ன அப்படி என்ன கண்ணு தேடுது? ஆ அந்த ரெண்டு கண்ணுக்களையும் தானே தெரியும். அந்த நிமிஷமே மறைஞ்சு போயிடும். இதுக்கு வீட்டுக்கே தெரியாமல் கொலவணித்தனம் பண்ணி சினிமா பார்க்கணுமா? இருங்க, இன்னைக்கு உங்களுக்கு வேலை வச்சுருக்கேன். வேலை
என்னம்மா?
இங்கே வாப்போ,
ம்
தேசத்தை பார்த்துக்கப்பா.
ம்
என்ன பார்த்துக்கன்னா இப்படி பார்த்துக்கிட்டா இருக்க சொன்னேன் உன்னைய. ஆ உடம்புக்கு நல்லா இல்லை, அசதியாக வருது, சத்த படுப்போம்.
இல்லைம்மா, சும்மா பார்த்தேன்.
இந்த தீயரிச்சு விட்டுக்க புகையாம சோறு வேகணும்னு சொன்னாக்கா
சரி சரி சரி
போட்டு போவா. பார்த்துக்க, பத்திரமா பார்த்துக்க.
ம் ம் சரி. இது எப்படி ஆப்பாச்சுன்னா எப்படி இது பண்ணுறது?
அந்த கிடக்கு ஊதாங்கொலை, அது எதுக்கு கிடக்கு?
ஆ இது என்ன ரெண்டு பக்கம் கண்ணங்கரேன்னு இருக்குது, ஊதணுமா?
ஆ ஏதோ விளக்கி விளக்கி பாலிஷ் பண்ணிட்டு தரவா?
சரி நான் ஊதிக்கிறேன். வேணாம் வேணாம் வேணாம், நான் பார்த்துக்கிறேன்.
ஆ என்னம்மா இன்னைக்குமா ஆத்தா புதுசாக சமைக்கிற பார்க்குற மாதிரி பார்க்குற. பார்த்துக்க சத்த விட. சரி பார்த்துக்க.
ஆ ஆ பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன். இது காற்று போகுதா உள்ள? து து.
இப்போ இல்லை வேலே வேலே,
என்னம்மா
இந்த குப்பையை கொண்டு போய் கொட்டிட்டு வாப்பா.
குப்பையை கொண்டு கூட்டிகிட்டு வரவா? விசில் சவுண்டு கேட்கவே இல்லையே.
அம்மோட்ட இடத்துல கொண்டு போய் கொட்டிட்டு வா.
அப்படியா?
ம் வேலு வேலு,
என்னம்மா?
என்ன பண்ணுறா?
இந்த ஒரு சிஸ்டம் வேலை பார்த்துட்ருக்கேன்.
ஆ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கியா?
ஆமாம் ஆமாம்.
மருமகன் வந்து
அவள் அயர்ந்து டயர்டாக தூங்கிக்கிட்டு இருக்கா.
பத்து மணிக்கு தூங்குதா?
ஆ தூங்கிட்டு இருக்காம்மா.
சரிப்பா சரிப்பா, இந்த தோட்டத்தை கூட்டி விட்டுருவேப்பா.
ம் தோட்டத்தை கூட்டணுமா?
ஆ
சரி ஓகேம்மா, நான் கூட்டிடுறேன்.
ஏம்மா பத்து மணி ஆச்சு, இன்னும் கோலம் போடாமல் இருக்கு.
ஏன் கோலம் போட்டுறியாப்பா?
போடுறதுனா போட்டு போகிறேன், இதில் என்ன இருக்கு?
செருப்பு பெஞ்சிடும் மிஞ்சி இங்க வாடா.
என்னம்மா?
காலையிலேருந்து அடுப்பை பாடுறான்னு சொல்கிறேன், குப்பையை கொண்டே கொட்டுறான்னு சொல்கிறேன், கூட்டுடான்னு சொல்கிறேன்.
பார்த்தனே, கொட்டினே, கூட்டினே.
சிஸ்டத்தில் உள்ள வேலையை பூரா விட்டு போட்டு தானே வந்து பார்த்துக்கிட்டு.
ஆமாம்,
பத்து மணி நேரம் பொண்டாட்டியை தொட்டியாடி தூங்க போட்டுப்புட்டு ஏன்டா அப்படி பொண்டாட்டிக்கு வேலாத்துக்கிட்டே திரிகிற?
பொண்டாட்டிக்கு வேலை பார்க்கலாமா? நீங்கள் என்னம்மா பார்க்க சொன்னீங்க அதெல்லாம்?
இவ்வளோ அடங்கி போகக்கூடாதுடா பொண்டாட்டிக்கு.
நான் அடங்கி போகிறேண்ணா, ரொம்பவும் அடங்கி போகிறேன்.
அடங்கி போறாய்டா, உனக்கே தெரியலையாப்பா அது?
எனக்கு தெரியல, நான் அவ்வளோ பாவமாவா இருக்கேன்?
பொண்டாட்டி அதட்டி வேலை வாங்கிறதுக்கு தெரியாத புள்ளையா இருக்கியப்பா.
அப்படியா இருக்கேன்? நான் வீரன் நினச்சிக்கிட்டு இருக்கேன், நான் அதை நான் அடங்குறான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேனே.
எப்படி தூங்க போட்டுப்பட்டு வேலை ஆக்குறது உனக்கு அடங்குறதாக்கும்?
ம்,
அவளை வேலை பார்க்க சொல்லி நீ வேடிக்கை பார்க்கறது அடங்குறதா, இல்லை நீ பார்த்துக்கிட்டு அவளை தூங்க போடுறது அடங்குறதாடா?
அப்படியா?
இப்படி புள்ள பிறந்திருக்கானே, நான் என்ன சொல்லுவேன்? நான் யாருக்கிட்ட சொல்லி வேதனைப்படுவேன்?
அப்புறம் பாத்திரம் வேற அப்படியே கிடக்கு.
நீ அதையும் நீ தானடா செய்வ, அதை கூட எழுப்பி பொண்டாட்டிய வேலை ஆக்க சொல்ல மாட்டிய?
சரி பண்ணுறேன் பண்ணுறேன். ஏன் இப்போ என்ன இப்போ நான் அவ்வளோ அடங்கி போயாத்துறேன்?
பொண்டாட்டி தாசன்னு சொல்லுவாள், அது யாருன்னு தெரியுமாடா உனக்கு?
ஆமாம், பொண்டாட்டி தாசேன்னு சொல்லுவா, கேள்விப்பட்டிருக்கேன். யாரும்மா அந்த பொண்டாட்டி தாசன்?
அது நீ தான்டா.
பொண்டாட்டி தாசன்.
ஆமா,
சரிம்மா, இனிமேல் அதெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்க ட்ரை பண்ணுறேன். இனிமேல் நான் பொண்டாட்டியை வந்து பத்து மணி வரை தூங்கவே விட மாட்டேம்மா.
சூப்பர்டா.
எட்டு மணிக்கு எந்திரிக்க சொல்கிறேன்.
போடா போடா இவனே. ஆறு மணிக்கு எந்திரிக்க எழுப்பி சொல்ல எட்டு மணிக்கு எந்திரிக்க சொல்றியா? ரொம்ப திறமை தான்டா.
ஆறு மணிக்கு எந்திரிக்க சொல்லணும்னா நான் அஞ்சரைக்கு அலாரம் வச்சு எந்திரிச்சு அவள்கிட்ட சொல்லணும்.
ஆ,
ஏன்னா நான் எந்திரிக்கிறதே எட்டு மணி ஆகுது இல்லை, அதனால நான் எந்திரிச்சு அவளை எந்திரிக்க சொல்லலாங்கிறக்காக சொன்னேன்.
அப்ப கூட எட்டு மணிக்கு தானே சொல்ற, ஆறு மணிக்கு எழுப்பி விடுறமான்னு சொல்ல மாட்டேங்கிறியா? ஆறு மணிக்கு எந்திரிக்கணும்டா பொம்பளை.
நான் சொல்ல புரியலையா உங்களுக்கு? ஆறு மணிக்கு நான் எந்திரிச்சா தாம்மா அவளை எந்திரிக்க சொல்ல முடியும்.
அப்ப நீ முன்னால எந்திரி,
அதுதாம்மா சொன்னேன். அப்போ நான் அஞ்சரைக்கு அலாரம் வைக்கணும். நான் முன்னாடி அஞ்சரைக்கெலாம் எந்திரிக்க வாய்ப்பு இல்லைம்மா. நான் பார்க்குறேன், நான் ட்ரை பண்ணுறேன். ஒன்று ஒன்றுங்க, நீங்கள் காலைல வேலை கதவை தட்டி எழுப்பி விட்ருங்க. ஆ
இந்த வேலையை எனக்கிட்ட விடு, நீ ஒன்றுமே எழுப்ப வேண்டாம்.
ம் ம்
ஆனால் என்னைய குற்றம் சொல்லப்படாது.
இது நான் உங்களை குற்றம் சொல்லலை. அதே மாதிரி உங்களை நான் எப்படி குற்றம் சொல்லலையோ அதே மாதிரி என் பொண்ணுகிட்ட போய் உன் புருஷன் தான் என் பக்கம் விட்டுட்டேன், இனி நான் தான் ஹேண்டில் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் அந்த பக்கம் சொல்லக்கூடாது.
ஆ,
இல்லை பொண்டாட்டி தாசன் இல்லை.
அப்போ நீ ரெண்டு பக்கமும் சால்ரா போடலாம்னு முடிவு பண்ணிட்ட.
சே சே, எனக்கு இந்த ரெண்டு பக்கம் பேசுகிறது சுத்தமாக ஆகாது.
ஆ,
சரி, இப்போ கூட்டவா இல்லை வீட்டுக்குள்ள போய் சிஸ்டம் ஒர்க்கை பார்க்கவா?
அவளை கிளப்பி விட்டு அதை பார்க்க சொல்லிட்டு நீ ஜஸ்ட் அதை பாரு.
அவளை கிளப்பி விட்டுட்டு, ஆ அவளை கிளப்பி விட்டுட்டு சரி.
பரவாயில்லையே, பொண்டாட்டியை வேலை வாங்குறேன் இருக்கே, பைய கெத்தா உட்காந்துருக்கையிலே தெரியுது இல்லை. மாடியில் துணி காய போட்டிருக்கேன், போய் எடுத்துட்டு வா.
ஆ
ஏ இப்போ எங்கேடி ஓடுறேன்?
நீங்க தானே துணி எடுத்துட்டு வர சொன்னீங்க. பாருங்க எவ்வளவு துணியை போட்டு போயிட்டாரு. நீ எப்ப வந்து துவைப்பாருன்னு தெரியலையே.
அவன் தான் துவைப்பானா?
ஆமா.
நீ ஒரு வேலையும் பார்க்க மாட்டியா? அவனே தான் வேலை பார்ப்பானா? நான் கெத்தா வேற சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏ பொண்டாட்டிய மாதிரி வேலை வாங்கிக்கிட்டு இருக்கான்னு
அத்தை, நான் பாக்குறேன் தான் சொல்லுவேன் ஒரு ஒரு வேலையும். அவரே வந்து வேணாம் நீ எல்லாம் வேலை பார்க்காத நான் பாத்துக்கிறேன்னா அப்புறம் நான் என்னத்த பண்றது சொல்லுங்க.
எனக்கிட்ட தான் பெத்த பெருமையா சொல்லிட்டு வந்தானா? என் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லி நான் பார்க்க சொல்றேன்னு.
அத்தை, நான் துவைக்கிறேன் தான் சொல்லுவேன். அவர் தான் வம்படியா என்கிட்ட வந்து வாங்கி துவைப்பாரு.
அப்படி எனக்கிட்ட அவன் சொல்லலையே.
அப்படிதான் என்கிட்ட சொல்லுவார். உங்கள்கிட்ட போய் சொல்றாரு போல இருக்கலாம். நீங்க எதை நினைச்சிட்டீங்கன்னா.
அதெல்லாம் உள்ளதே என்னை பார்த்து பயப்படுற மாதிரி நீ சொல்லி காமிக்கிற. என்னோட பயந்த மாதிரியெல்லாம் நடிக்கப்படாத சொல்லிட்டேன். இனிமேல் பத்து மணிக்கு எந்திரிக்கிற வேலையை விட்டுரு. காலையில் ஆறு மணிக்கு எந்திரிச்சு வாசல் கூட்டி கோலம் போடுற. அவன்கிட்ட வேலை எவர வேலையும் வச்சுக்காத. உனக்கு கிடைச்ச புருஷன் மாதிரி யாருக்கும் கிடைக்க மாட்டாடி. நீ ஊன்ன உடனே ஓடியாராண்டி. அப்படி புருஷனை எப்படி பக்குவமாக வச்சுக்கணும்னு தெரியலையா உனக்கு? ஆ காலையில் வாசல் தெளிக்கிற, கோலத்தை போடுற, நீட்டாக பண்ணிட்டு வர. அத்தை நீ அந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாது சரியா? இது வரைக்கும் செஞ்சா சரி. இனிமே நீ ஆறு மணிக்கு கரெக்டாக எந்திரிக்கிற. எந்திரிக்க முடியலைனாலும் சொல்லு, நான் எழுப்பி விட்டுறேன் சரியா?
சரி அத்தை, நான் எந்திரிச்சு கோலம் போட்டுறேன். ஒரு ஏழு மணிக்காவது ட்ரை பண்றேன் அத்தை, எந்திரிக்கிறது. எந்திரிச்சு கோலம் போடுறேன். ஆனா நீங்க ஒரு எட்டு மணிக்காவது எந்திரிச்சு வாசல் தெளிச்சிருங்க அத்தை, ப்ளீஸ்.
ஏய் முப்பது மீட்டர் குடும்பத்திலான்னு இருந்துட்டு இருந்தா உங்கள் அம்மா என்ன நினச்சி காலையில் ஆறு மணிக்கு கோலத்தை போட்டு எட்டு மணிக்கு தண்ணி தெளிச்சுச்சா? வாசல்ல போட்ட கோலத்தை அழிச்சு விட்டுச்சா?
சாரி அத்தை, சாரி அத்தை, தெரியாம சொல்லிட்டேன்.
ஆ
அப்ப என்ன பண்ணுங்க, நான் ஏழு மணிக்கு எந்திரிச்சு கோலம் போடுறேன்ல, ஒரு ஆறரை மணிக்கு எந்திரிச்சு இந்த வாசலை தெளிச்சு விட்டுருங்க. வாசலை
நான்
கோலம் போட்டுறேன்.
ஏ நான் எந்திரிச்சு அந்த வேலை பார்க்கக்கூடாதுன்னு தானே ஒன்னே எந்திரிச்சு ஆறு மணிக்கு வாசலை கூட்டி கோலத்தை போடுன்னு சொல்கிறேன். அப்புறம் என்னைய வந்து வாசல் தெளிக்க சொல்கிற நீ என் கோ இந்த துணியோடு வாசலுக்கு ஏழு பேரா?
சரி அத்தை.
இவ்வளோ முட்டாளா இருக்காளே, கோலத்தை போட்டு போட்டு வாசல் தெளிக்க சொல்கிறாளே, இவ்வளோலாம் நான் என்ன சொல்கிறது? இவ்வளோ விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், திருப்பிக்கிட்டு அந்த வார்த்தையை சொல்கிறாளே. நான் தெரியாமல் தான் கேட்குறேன். உங்கள் வீட்டில் சாப்பிடுவியே இல்லை, அப்போ தட்டை வச்சு சோத்தை போட்டு சாப்பிடுவீங்களா? இல்லை சோத்தை போட்டுட்டு தட்டை சோத்து மேலே தூக்கி வச்சுக்கிட்டு சாப்பிடுவீங்களா? இப்போ சொல்கிறேன் பார்த்துக்கோ, ஆம்பளையில் மாத்திரம் வேலையை வைவ விடாது என்றைக்குமே, புரியுதா? அவனை அந்த வேலையை பாரு இந்த வேலையை பாருன்னெல்லாம் சொல்லாத. நாலு பேர் பார்க்குறான்னா புருஷனை கெத்தா வச்சிருக்கா அப்படின்னு சொல்லணும். அவன் வந்து மேலே நிற்கணும். நம்ம புருஷன் நம்ம மரியாதையை நடத்தணும்னாத்தே பார்க்குறவங்க நல்லா சொல்லுவாத்தா, அசிங்கப்படுத்தக்கூடாதா.
சரி அத்தை.
கேவலம் மாமியா பாத்தியா எப்படி வச்சுருக்கேன்னு, மாமியா பாத்தியா ஆ நாலு பேர் மதிக்கத்தக்கன்னு வச்சுருக்கேன், அது மாதிரி இருக்கணும் தா. எவ்வளோ பக்குவமாக நீ வச்சுக்கிறியோ அவ்வளோவுக்கு உனக்கு நல்லது. ஆம்பளை ஆம்பளை மாதிரி வச்சுக்கணும், புரியுதா? புரியுதாத்தா?
ஆ சரி அத்தை.
ஆ சரி. ஏங்க இந்த கக்கூசா கழுவுனியலா? கக்கூசா கழுவுனியலா? கக்கூசா கழுவுனியலா? ஏங்க இந்த கக்கூசா கழுவுனியலா?